இது ஃபுல்லா ஆனா மஞ்சள் வச்சிருக்காங்க பாருங்களேன். இது ஃபுல்லா மஞ்சள் குங்குமம் குனிஞ்சு ஒரு ஒரு படிக்கட்டுக்கும் வச்சுட்டு போயிருக்காங்க. பழனியில இப்படிதானே இருக்கும். நான் இப்படிதான் ஏறி இருக்கேன். முருகா, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு. எவ்வளவு சீக்கிரம் நான் ஏறிட்டேன் பாத்தீங்கல்ல. கொஞ்சம் தூரம் தானே இருக்கு, போயிடலாம்ல பாட்டி. செம்மையா. நீங்க எங்க இருந்து வரீங்க?
நாங்கள் இந்த பக்கத்து ஊர் தான், மலையடிப்பட்டி.
பக்கத்தூர் தானா? மறுபடி தானே நீங்க? உங்க பேரு?
பேர் குருவம்மா.
குருவம்மா. காலைல வருவீங்களா?
காலைல வருவோம்.
வாங்க வாங்க, எல்லாரையும் பார்க்கலாம்.
சரி சரி, போயிட்டு.
ஆ ஆ நீங்க எங்க இருந்து தண்ணி எடுத்துட்டு வரீங்க?
இங்கே கோயில்ல இருந்து தீர்த்த குடம் மா நடுமலடிப்பட்டியில்.
அதான் எங்க இருந்து எடுத்துட்டு வந்தீங்க தீர்த்த குடம்? நீங்க நடுமல்லடிப்பட்டி. இப்ப முன்னாடி போறாங்களே அவங்க கூட தானா?
ஆ, அவங்க கூட தான். ஆ சரி சரி.
சரி சரி. கோயில் முருகா. கஷ்டப்படாம கொஞ்சம் ஈஸியாவே நான் இந்த வாட்டி மலை ஏறி வந்துட்டேன். லாஸ்ட் டைம் நான் மேலே ஏறும்போது வெயில்ல ஏறினேன்னா ரொம்ப கடினமா இருந்தது. இன்னைக்கு ரொம்ப ஈஸியாவே நாங்க மேலே ஏறி வந்துட்டோம். ஃபைனலா கோயிலுக்கு வந்தாச்சு. கோயில்ல பாத்தீங்கன்னா இங்கேதான் இங்க எல்லாருமே இருக்க போறாங்க. இங்கே இருந்து நாளைக்கு காலையில கும்பாபிஷேகம் பார்த்துட்டு தான் எல்லாரும் கீழே இறங்குவாங்கன்னு நினைக்கிறேன். தொட்டிலாம் கட்டி தூங்க வைக்கிறாங்க பாப்பாவை.
கூட்டம் இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா இவ்வளவு கூட்டம் இருக்கும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாரும் எப்ப வந்தாங்கன்னே தெரியல. என் கூட தான் ஏறின மாதிரி இருந்துச்சு. ஆனா இங்க வந்து பார்த்தா ஒரு ஊரே இருக்குங்க.
அபிஷேகம் நடக்குது.
நடைபெற இருக்கின்ற காரணத்தினால் பக்தர்கள் அனைவரும் இந்த வில்லுப்பாட்டு நிகழ்ச்சியை கண்டுகளிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
கிராமத்து பெண்கள் எல்லாருமே வந்து ரொம்ப ஓப்பனாலாம் இருக்க மாட்டாங்க அப்படின்னு இது வரைக்கும் நான் நினைச்சிட்டு இருந்தேன். அதெல்லாம் தப்புன்னு இங்க வந்த அப்புறம் தான் புரிஞ்சுது. ஒரு திருவிழா அப்படின்னா அது எப்படி இருக்கணும், அங்க இருக்க விமன்ஸ் எப்படி இருப்பாங்க அப்படின்றத இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது. அப்படி என்ஜாய் பண்ணாங்க ஒரு ஒரு நிமிஷத்தையும். எல்லாரும் ஃபேமிலியா உட்காந்து பேசி டான்ஸ் ஆடின்னு களை கட்டுச்சு திருவிழாவே.